என் அன்பின் sai குடும்ப உறவுகளே, எப்போதும் கண்ணீர் மல்க நீ என்னிடம் பிரார்த்திப்பாய். இன்று என்னிடம் உன் பிரார்த்தனையை சொல்லும்போது கண்ணீருக்கு பதிலாக அது நிறைவேறிவிட்டது என்ற நம்பிக்கையோடு கொஞ்சம் மலர்ந்த முகத்தை வைத்துக்கொண்டு என்னிடம் உன் பிரார்த்தனையை கூறு. இன்று எத்தனை உற்சாகமாக மலருமோ அத்தனை சக்தியோடு உன் பிரார்த்தனையானது வெகு சீக்கிரம் நிறைவேறும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் உழைப்பு என்றும் வீண் போகாது என் தங்கமே. சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய உத்திகளை கண்டறி. கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நடக்கப் போகிறது. நான் எப்போதும் வாக்கு மீற மாட்டேன் என் தங்கமே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு. அனைத்தையும் நான் உனக்கு அமைத்து தருகிறேன். மற்றவர்கள் உன்னை அவமானப்படுத்தினாலோ பழித்து பேசினாலோ பொறுத்துக்கொள். அவர்களுக்கு எங்கே எப்போது பதில் சொல்ல வேண்டுமோ அங்கே நான் சொல்லிக் கொள்கிறேன். உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் கிடைக்கும். இது என் சத்திய வாக்கு. கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வின் ஒரு பகுதிதான். இதை நீ தீர்க்கமாக புரிந்து கொள். அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என்ற உறுதி நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசைப்பாடினாலும் அது உன்னை தீண்டாது, தீண்டவும் விடமாட்டேன். எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டு இருக்கும் நீ என் அருள் முழுவதையும் பெறும் நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. நீ என்ன செய்ய விரும்புகிறாய் என்றும் எனக்கு தெரியும். உனக்கு என் அனுமதி உண்டு. நீ முன்னே போ. என் ஆசிர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த பாபாவை நம்பினோர் வாழ்வில் இல்லை என்ற சொல்லே இல்லாமல் போய்விடும். மங்களகரமான இல்வாழ்க்கை அமையும். தேவை என்று நீ யாரையும் தேட வேண்டியது இல்லை. செல்வங்கள் பதினாறையும் தந்து நான் உன்னை வாழ வைக்கின்றேன் என் தங்கமே. யார் கைவிட்ட போதிலும் என் கரங்கள் உன்னை ஒருபோதும் கைவிடாது. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன்பாக நான் நிற்பேன். நான் இருக்க உனக்கு ஏன் பயம்? வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல கவலைகளும் துன்பங்களும் உன் வாழ்வில் வந்து ஆடு புலியாட்டம் போல ஆட்டி வைத்தாலும் நீ காலத்தோடு போராடி சிற்பமாகி செதுக்கிய சிலை போல உயர்ந்து வருவதை நான் அறிவேன். நீ எதற்காகவும் கலங்காதே. உன் வாழ்க்கையை சிறப்பாக உன் சாயப்பா நான் மாற்றித் தருவேன் என் தங்கமே. இன்று நான் உன் கண்ணில் பட்டுவிட்டேன் என்றால் நாளை உன் இல்லம் தேடி வரப்போகிறேன் என்று அர்த்தம். உன் கஷ்டம் அனைத்தும் தீரப்போகிறது. இன்னும் நீ எதற்காக கலங்குகிறாய்? தைரியமாக இரு. ஆபத்து காலத்தில் நான் நிச்சயம் உனக்கு உதவி செய்வேன். என்னை தேடி வா என் குழந்தையே. இனி உன் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். நீ முயற்சி செய்த வேலைகள் எல்லாம் வெற்றி பெறும். உன் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதை உன் சாயப்பா நான் தடுத்து நிறுத்துவேன்.
உன் மனசாட்சியின்படி எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளுக்கும் எனக்கும் தொடர்பு உண்டு. அதனால் நீ எதற்கும் தயங்காதே. உன்னோடு நான் எப்போதும் துணை இருப்பேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.